யாழில் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்தவர்கள் பற்றி வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கு அருகில் நகர்ந்து செல்ல உள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை. அர்ச்சுனாவுக்கு எதிரான முறைப்பாடுகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ள காவல்துறையினர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்தவர்கள் தொடர்பில் ஆராய்வு. திடீர் சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்துள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா, இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது குறித்து மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டதுடன் அதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய் காரணியை கண்டறிய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்கு மேல் காய்ச்சல் நிலவுமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு அருகில் நகர்ந்து செல்ல உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இரண்டு மணித்தியாலத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் வட இலங்கைக்கு அருகில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் பிற இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போதும் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் காற்று வடக்கிலிருந்து வடமேற்கு திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகம் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டராக இருக்கலாம் எனவும் திருகோணமலையிலிருந்து காங்கேசன் துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையிலும் அதிகரித்து வீசக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றானது திசையில் மாறுபடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டராக காணப்படுகிறது. அர்ஜுனாவுக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ள காவல்துறையினர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி முன்வைத்த முறைப்பாடு தொடர்பில் காவல்துறையினர் இன்றைய நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் த சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் காவல்துறையினரிடம் முறைப்பாடளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாகவும் இந்நிலையில் குறித்த விசாரணைகளுக்கு அமைய தங்களது சமர்ப்பணங்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்வைக்கப்பட உள்ளதாக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அதே நேரம் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியை அச்சுறுத்தும் வகையிலான காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கருத்துரைத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் எவரையும் அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.